பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் அகில பாரத செயற்குழு உறுப்பினருமான W.H. சங்கர சுப்பிரமணியன் நினைவு அஞ்சலி கூட்டம் பெரம்பலூரில் பாரதிய மஸ்தூர் சங்க மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சிவராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாநில துணைத் தலைவர் மணிவேல் கலந்து கொண்டு W.H. சங்கர சுப்பிரமணியனுக்கு புகழாரம் சூட்டினார். அப்போது இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக W.H. சங்கர சுப்பிரமணியன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தன்னுடைய நாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்தது மட்டுமல்லாமல் இன்று நாட்டுக்காக இந்த மக்களுக்காக தன்னுடைய உடல் தானத்தையும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். இந்த தானம் என்பது நாம் இந்த நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு சேவையாக நினைச்சு நாம் சேவையும் செய்தோம். ஐயா மறைவு இன்று தமிழகத்திலே பல மாவட்டங்களில் மிக சிறப்பாக புஷ்பாஞ்சலி செலுத்தப்பட்டு.